CSK real estate, நான் உங்கள் jahir. மகளே, விடாத மழையிலும் ஒரு அட்டகாசமான இடங்க, சூப்பர் இடம் பார்க்க வந்திருக்கோம். நம்ம வந்திருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூலுங்க. கை கட்டுற தூரத்துல ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது, மார்க்கெட் இருக்குது, பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. எல்லாமே ஜஸ்ட் ஒரு 2 நிமிட்ஸ்ல நீங்க டச் பண்ற மாதிரி ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். அதே சமயம் நம்ம சைட்ல தண்ணியே நிக்காது. என்ன காரணம்னா அப்படி வந்து ஒரு ஹைட்டான பொசிஷன்ல இந்த சைட்டை வந்து டெவலப் பண்ணிருக்காங்க. வாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை பார்ப்போம், அதோட விலை விவரத்தை பார்ப்போம். நம்ம இருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா அம்பத்தூர் டு சூரப்பேட் ரோடு, கொளத்தூர் விநாயகபுரத்துல இடம் தேடி தேடி டயர்டானவங்களுக்கு இந்த ஏரியாவில ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா செட் ஆகும். அதுவும் ஆன் ரோடு பக்கத்துல. வாங்க ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். மகளே, நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு 200 மீட்டர்லயே உங்களுக்கு மீன் மார்க்கெட் இருக்குது, காய்கறி மார்க்கெட் இருக்குது. அதே சமயம் எடுத்துட்டீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அத்தியாவசிய தேவைக்கான எல்லா பொருட்களும் வந்து ஃப்ரெஷ்ஷாவே கிடைச்சிரும். வாங்க, அந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஜஸ்ட் வந்து நம்ம 200 மீட்டர்ல தான் அமைஞ்சிருக்குது நம்ம மார்க்கெட்ல இருந்து. கட் பண்ணிக்க மக்களே, நம்ம கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி கிட்ட வந்துட்டுங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி இருக்க லொகேஷன். பாருங்க, நல்லா பிராடான பெரிய ரோடுங்க. ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்துல வீடுகள் பாருங்க, ஃபுல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிட்டு இருக்குது. எவ்வளவு மழை பெஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட டிசம்பர் 1 இன்னைக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு 3 நாள் எவ்வளவு மழை பெஞ்சிருக்குது. இந்த மழை டைம்லயும் உங்களுக்கு வந்து சைட்ல தண்ணி இல்லை. இதுதாங்க 3 நாள் பேஞ்ச மழைக்கு நிக்கிற தண்ணி இதுதான். ஆல்ரெடி ஒரு 3 வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மக்களை, வர்ற வழிகள்லாம் நீங்க பாத்துட்டீங்க. நம்ம எடுத்துட்டு இருக்கிற வீடியோவுடைய டேட் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 1. இதுக்கு முன்னாடி 3 நாள் உங்களுக்கு வந்து சென்னையில அடைமழை, புயல் எல்லாமே பேஞ்சு பட்டையை கிளப்பி விட்டுருச்சு. அப்படி ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி நீங்க டிசம்பர் 1ல பாக்குறோம். நேத்து வரைக்கும் இன்னைக்கு காலையில வரைக்கும் சரியான மழை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம வீடியோ எடுக்க வந்திருக்கோம். அதே சமயம் இந்த ப்ராப்பர்ட்டியில உங்களுக்கு தண்ணி நிக்காதுங்கிறதுக்கு 100% எடுத்துக்காட்டுக்கு வாங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பார்ப்போம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு தண்ணி நிக்குதுன்னு பாருங்க. இந்த 3 நாளா பேஞ்ச அடமழையில இங்க பாருங்க, ப்ராப்பர்ட்டியில தண்ணியே இல்லை. இதுதான் தண்ணி. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா 3 வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணி வளம் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த ஏரியால வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து உங்களுக்கு அவ்வளோ அருமையா இருக்கும். எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணி நிக்காது. மெயின் ரோடு ஜஸ்ட் 100 மீட்டர் மகளே. நான் சொல்ற விஷயத்துல மாற்றங்கள் இருந்தா நீங்க சொத்து வாங்க வேணாம். இதுல 2 ப்ராப்பர்ட்டி நம்மள சேல்ஸ் இருக்குது. ஒரு ஈஸ்ட் ஃபேசிங்ல ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, 1300 சதுரடி இருக்குதுங்க. அதே சமயம் வெஸ்ட் ஃபேசிங் 30 அடி ரோட்ல ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு இருக்குது. அது 1200 சதுரடி. 1300 1200 சதுரடி 2 ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு இருக்குது. பாருங்க, பக்கத்துல வீடுகள்லாம் எவ்வளவு இருக்குதுன்னு பாருங்க. ஃபுல்லா வீடுகள்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வந்துட்டாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போறாங்க.
இதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போறாங்க. பாருங்க, போரோடைய வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்க பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ஆக்கர் போட்டாலே உங்களுக்கு தண்ணி நல்லா வரும். அதே சமயம் எந்த ஒரு தண்ணியும் வந்து இங்க இருக்கிற தண்ணி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சவுடு இருக்காது. சவுடு இருக்காதுன்னா உப்பு இதெல்லாம் இந்த மாதிரி எந்த இருக்காது. நீங்க போரே போட தேவையில்லை, ஆக்கர் போட்டாலே தண்ணி நல்லா இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் 1200 சதுரடி 74 லட்ச ரூபாய் வருதுங்க. 1300 சதுரடி வந்து பாத்தீங்கன்னா 80 லட்ச ரூபா வருது. பக்கா சிஎம்டி அப்ரூவ்டோட டைட்டில் கிளியர் ப்ராஜெக்ட். 24 அடி ரோட்லையும் நம்மள்ட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குது, 30 அடி ரோட்லையும் ப்ராப்பர்ட்டி இருக்குது. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தர நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நீங்க வந்து வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவுனால மட்டும்தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் எங்களுக்கு போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இந்த மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியை நேர்ல வந்து பாருங்க. இந்த மாதிரி மெயின் ரோடு பக்கத்துல இந்த மாதிரி ஒரு காலகட்ட சூழ்நிலைகள்ல மழை காலத்துல நாங்க ஏன் வீடியோ எடுத்து போறோம்னா, நீங்க ஒரு நல்ல சொத்து வாங்கணுங்கிறத எங்களுக்கு தார்மீக கடமையோட இருக்குது. உங்களால நாங்க நல்லா இருக்கோம், என்னால நீங்க நல்லா இருக்கணும்.